Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இவ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கா தெரியுமா? அவளுக்கே அவ யாருங்கிறது தெரியாம அந்த அளவுக்கு நிலைமையில இருக்கா. ஒருவேளை நீ எடுத்துட்டு போயிட்டு உன் புருஷன்கிட்ட காட்டினா அடுத்த நிமிஷம் உன் புருஷன் உன்னை வந்து தூசி மாதிரி தூக்கி போட்டுட்டு வெண்ணிலான்னு சொல்லிட்டு வெண்ணிலா பின்னாடி தான் போவாரு. இது எல்லாமே நடக்கும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படியெல்லாம் என்னென்ன நடந்தது இன்சிடென்ட் எல்லாமே ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி சொல்லிடுறாங்க. இப்போ வரைக்கும் அவளுக்கு உன்னுடைய புருஷனோட ஃபோட்டோவை பார்த்தா மட்டும்தான் சிரிப்பு வருது, எல்லாமே வருது, வேணா ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு விஜயோட ஃபோட்டோஸை வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வெண்ணிலா அந்த ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் இவளுடைய நிலைமை. இப்போ நீ என்ன முடிவு எடுக்க போற? எந்த முடிவு எடுத்தாலும் இந்த பொண்ணுக்கு சாதகமாக நீ முடிவு எடுத்து தான் ஆகணும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் இருக்காங்க. அப்போ வராங்க நம்ம பசுபதி. பசுபதி வந்து என்ன வெண்ணிலா இப்படியெல்லாம் இருக்க, இங்க பார், இவ தான் உனக்கு போட்டியா வந்தவ, இவ தான் விஜயை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட காவேரி பத்தி தப்பு தப்பா பசுபதி சொல்லி விடுறாங்க. இதை கேட்டதும் வெண்ணிலா ரொம்பவே கோவப்பட்டு காவேரியை முறைக்கிறாங்க. காவேரியும் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. இப்ப காவேரி என்ன செய்ய போறாங்க? விஜய் முன்னாடி வெண்ணிலாவை எடுத்துட்டு போயிட்டு நிறுத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.